ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அருகே உள்ள மாம்பாக்கம் கூட்ரோடு சந்திப்பில் இந்திய புரட்சிகர மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பில் மத்திய கமிட்டி முடிவுகளை விளக்கும் பொதுக்கூட்டம் வட்டார தலைவர் சுரேஷ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கோபி, பிரேம்குமார், பிரசாந்த் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த பொதுக்கூட்டத்தில் திருவண்ணாமலை மாவட்ட செயலாளர், மாநில செயற்குழு உறுப்பினர் பாஸ்கரன், மாநில பொருளாளர் அமாவாசை, செயற்குழு உறுப்பினர்கள் சதீஷ், பிரவீன்குமார் ஆகியோர் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன பேருரையாற்றினர். அதில் மத்திய அரசே அனைத்து சாதியினர் சமூக பொருளாதார கணக்கெடுப்பு நடத்திடு, புதிய மூன்று குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெறு, மத சார்பின்மை, ஜனநாயகம், கூட்டாட்சி ஆகியவற்றை வலுப்படுத்திடுவோம், தமிழ்நாட்டிற்கு போதிய நிதி ஒதுக்காத மத்திய அரசை கண்டித்து ஒரே நாடு ஒரே தேர்தல் சர்வாதிகார முடிவுகளை எதிர்த்தும் விளக்கப்பட்டது. இந்த பொதுக்கூட்டத்தில் தொண்டர்கள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.